ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில ஒரு பெரிய ஆசிரமம். அந்த ஆசிரமத்தில் கர்ணதேவ் என்று சொல்லக்கூடிய ஒரு வயதான துறவியாருக்கு கீழே நிறைய சீடர்கள் பயின்று வந்தார்கள். அவர்களில் ஒரு சீடனுக்கு கதைக்கிறது நிறையவே பிடிக்கும். எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டில என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை மற்ற சீடர்கள் கிட்ட சொல்லி கதைக்கிறதே அவனது வழக்கம். தன்னை குரு பாக்குறாருன்னு தெரிஞ்சா நல்ல பேர் எடுக்கிறதுக்காகவே நல்ல வேலை பார்ப்பான். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தரை பத்தி இன்னொரு சீடர்கிட்ட சொல்லி புரளி பேசுறது நிறையவே பிடிக்கும். அந்த சீடர் ஒரு பெரிய பணக்காரன். அவன் நினைச்சிருந்தால் ஒரு சொகுசான வாழ்க்கையை அவனால் வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் அதையும் தாண்டி சில விஷயங்கள் இந்த பூமியில இருக்குது, நம்ம வாழ்க்கையில இருக்குதுன்னு நம்பி இந்த துறவு வாழ்க்கையை அவன் கையில எடுத்திருக்கிறான். அதனால்தான் என்னவோ தெரியவில்லை, மற்ற சீடர்களை விட நான் தான் ரொம்பவும் சிறந்தவன், நான் தான் ரொம்ப பெரிய புத்திசாலி, எல்லாரையும் விட நான் தான் தகுதியானவன் என்று அவன் நம்பினான். அந்த சீடனின் பெயர்தான் லியூவான். ஒரு நாள் குரு தன்னுடைய எல்லா சீடர்களையும் ஒன்னா அழைச்சு, இன்னையிலிருந்து இன்னும் ஒரு மாசத்துக்கு நீங்க எல்லாரும் ஒரு உறுதிமொழியை எடுக்கணும். நீங்க எடுத்த உறுதிமொழியை வெற்றிகரமா முடிச்சா உங்களுடைய மன உறுதி அதிகரிக்கும். உங்க மன உறுதிக்கான அளவுகோல் என்னன்றது உங்களுக்கு புரியும். உங்களுக்கான உறுதிமொழியை நீங்களே தேர்வு செஞ்சுட்டு என்கிட்ட ஒருத்தரா வந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. குரு சொல்றதை லியூவான் ரொம்பவும் உன்னிப்பா கவனித்தான். இங்க இருக்கிற எல்லா சீடர்களையும் விட நான் தான் ரொம்ப சிறந்தவன். அப்படி இருக்கும்போது இவங்கள மாதிரியே நான் எதுக்கு ரொம்ப எளிமையான உறுதிமொழியை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சு நேரா குரு கிட்ட போய் கேக்குறான். குருவே, மத்தவங்களை மாதிரி எளிமையான உறுதிமொழியை எடுத்து என்னோட தகுதியை குறைக்க நான் விரும்பல. என்னோட உறுதிமொழியை நீங்களே தேர்வு செஞ்சு எனக்கு கொடுங்க. அந்த உறுதிமொழி கண்டிப்பான முறையில கடினமா இருக்கணும். அதுதான் எனக்கு மன உறுதியை கொடுக்கும்னு நான் நம்புறேன் என்று சொன்னான். குரு லியுவானை பார்த்து மெதுவாக சிரிக்கிறார். ஆனா அத உன்னால பண்ணவே முடியாது. கண்டிப்பா சொல்றேன், உன்னால அதை பண்ணவே முடியாது. அதனால உனக்கான உறுதிமொழியை நீயே தேர்வு செஞ்சுட்டு என்கிட்ட சொல்லு அப்படின்னு குரு சொன்னார். இல்ல குருவே, நீங்க எப்படிப்பட்ட உறுதிமொழியை கொடுத்தாலும் அதை என்னால கடைபிடிக்க முடியும் என்று லியூவான் சொன்னான். அதற்கு குரு, சரி, உனக்கான உறுதிமொழியை நானே கொடுக்கிறேன். இன்னையிலிருந்து ஒரு மாசத்துக்கு உன் வாயை திறந்து எதுவுமே பேசக்கூடாது. ஒரு வார்த்தை கூட உன் வாயிலிருந்து வரக்கூடாது. அமைதிதான் உன்னுடைய உறுதிமொழி என்று குரு கூற, அதுக்கு லியூவான், உண்மையில தான் சொல்றீங்களா? என்னோட தகுதிக்கும் திறனுக்கும் ஏத்த மாதிரி ஒரு உறுதிமொழியை கொடுப்பீங்கன்னு எதிர்பார்த்தேன். இது ரொம்ப எளிமையானது. இதைத்தான் நீங்க உறுதிமொழியா கொடுக்கறீங்கன்னா கண்டிப்பா நான் அதை ஏத்துக்கிட்டு முடிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு குரு, முதல்ல உன்னோட உறுதிமொழியை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் அது எளிமையா இருக்குதா அல்லது கடினமா இருக்குதான்னு என்கிட்ட சொல்லு என்றார். உடனே லியூவான் ஒரு வார்த்தை கூட பேசாமல் குரு சொல்றதுக்கு கீழ்ப்படிஞ்சு அமைதியா போனான். முதல் நாள்ல லியூவானுக்கு பெரிய கஷ்டமா தெரியல. பேசாம அமைதியா இருக்கிறது எல்லாம் ஒரு உறுதிமொழியா, நம்ம இதை எளிமையா கடந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறான். இரண்டாவது நாள் ஆகுது. அவன் மனசுல ஏகப்பட்ட எண்ணங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்குது. அவனால பேசாம இருக்கவே முடியல. தன் கூட இருக்கிற எல்லா சீடர்களும் அவங்களுக்குள்ள மாறி மாறி பேசுறாங்க. அதை பார்க்கும்போது தானும் பேசணும் என்கிற எண்ணம் அவனுக்குள்ள மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்குது. அமைதியா இருக்கிறது லியூவானுவுக்கு பிடிக்கவே இல்லை. இந்த அமைதியை ஒரு நோயா கருதுறான். அவனோட தலையே வெடிக்கிற மாதிரி இருக்குது. ஒழுங்கா சாப்பிட முடியல, ஒழுங்கா தூங்க முடியல. ஒவ்வொருத்தர் பேசுறதையும் கேட்க கேட்க அதுக்கான பதிலை சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே போட்டு தவிக்கிறான். இந்த அமைதியை பொறுத்துக்க முடியாத லியூவான் குருவை பார்க்க போறான். தன் மனசுல உள்ள எல்லா ஆதங்கத்தையும் ஒரு பேப்பர்ல எழுதுறான். குருவே, நான் பேச ஆசைப்படுறேன். என்னோட தோல்வியை ஒத்துக்கிறேன். இந்த அமைதி ரொம்ப கொடுமையானது. இந்த உறுதிமொழியை நான் கைவிட்டுறவா அப்படின்னு எழுதி குரு கிட்ட கொடுக்கிறான். குரு வாசித்து பார்த்துட்டு சிரிக்கிறார். இந்த ஆசிரமத்தை பொறுத்த வரைக்கும் உறுதிமொழியை எடுத்து அதை கடைபிடிக்க முடியலன்னா மறுபடியும் உன்னுடைய பழைய வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டியதா இருக்கும். உறுதிமொழியை கடைபிடிக்கிறதும் அதை உடைக்கிறதும் உன் கையில தான் இருக்குது. துறவு வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உறுதிமொழியை கடைபிடிச்சு நடக்கும்போது மன உறுதி அதிகமாகும். நம்மளுடைய தகுதி என்னன்றது நமக்கே புரிய வரும். உறுதிமொழியை கடைபிடிக்காத பல சீடர்கள் தங்களுடைய பழைய வாழ்க்கைக்கு போயிட்டாங்க. இந்த சின்ன விஷயத்தை கூட கடைபிடிக்க முடியலன்னா வாழ்க்கையில பார்க்கக்கூடியது ஏகப்பட்டது இருக்குது. இந்த துறவு வாழ்க்கைக்கு நீ தகுதியானவனா இல்லையான்றத இந்த உறுதிமொழிதான் சொல்லும். அதுக்கப்புறம் உன்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு குரு. இந்த வார்த்தை லியூவானை ரொம்பவே கஷ்டப்படுத்திருச்சு. அவர் சொல்ற மாதிரியே உண்மையிலேயே துறவு வாழ்க்கைக்கு நான் தகுதியானவன் இல்லையா அப்படின்னு நினைச்சு லியூவான் ரொம்ப வருத்தப்பட்டான். அவன் வருத்தப்பட்டானே தவிர அவனுடைய உறுதிமொழியை கைவிடவில்லை. ஒரு வார்த்தை கூட பேசாம தன்னுடைய கூடாரத்துக்குள்ள போய் கதவை பூட்டிக்கிட்டு தியானம் பண்ண ஆரம்பிச்சான். அந்த நாள் அவன் யாரு கூடயுமே பேசல. அடுத்த நாள்ல இருந்து ரொம்ப முக்கியமான வேலை இருந்தா மட்டும்தான் அவனுடைய கூடாரத்திலிருந்து வெளியே வருவதை வழக்கமா வச்சிருந்தான். மற்ற நேரங்களில் அவனுடைய கூடாரம் மட்டும்தான் அவனுக்கு நண்பனாயிருந்துச்சு. இப்படியே நாட்கள் நகருது. 15 நாள் முடியுது.
மேலும் சில சீடர்கள் அவர்களுடைய உறுதிமொழியை கடைபிடிக்க முடியாம தங்களுடைய பழைய வாழ்க்கைக்கு திரும்புறாங்கள். ஆனால் லியூவான் தன்னுடைய உறுதிமொழியில உறுதியாயிருக்கிறான். ஆசிரமத்தில் இருக்கிற ஒவ்வொரு சீடர்களுக்கும் ஆச்சரியமாயிருந்துச்சு. லியூவான் எப்பவும் யாரையாவது பத்தி பேசிக்கிட்டே தானே இருப்பான். அப்படி இருந்த ஒருத்தனால எப்படி இவ்வளவு அமைதியா இருக்க முடியுதுன்னு ஒரு ஆச்சரியம். இப்படியே நாட்கள் போக அடுத்த 15 நாளும் முடியுது. குரு சொன்ன மாதிரியே தன்னோட உறுதிமொழியில வெற்றி பெற்றான் லியூவான். 30வது நாள்ல குருவை பார்க்கிறதுக்காக லியூவான் போறான். அதே மாதிரியே ஒரு பேப்பரை எடுத்து எழுத ஆரம்பிக்கிறான். நீங்க சொன்ன மாதிரியே அமைதியா இருந்து உறுதிமொழியை கடைபிடிச்சேன். நான் வெளியே அமைதியா இருந்தாலும் உள்ளுக்குள்ள நிறைய குரல்கள் எனக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்குது. எண்ணில் அடங்கா கேள்விகள் எனக்குள்ள எழுந்துகிட்டே இருக்குது. இந்த உறுதிமொழி இப்படித்தான் இருக்குமா? நீங்க சொன்னதுல நான் வெற்றி அடைஞ்சிட்டேன். நாளையிலிருந்து நான் சாதாரணமா இருக்கலாமா அப்படின்னு அந்த பேப்பர்ல லியூவான் எழுதுறான். அத குரு வாசித்து பார்த்துட்டு, உறுதிமொழியில நீ இன்னும் முழுமையா வெற்றி பெறல. உன் மனசுக்குள்ள கேள்விகள் எழ காரணம் என்னன்னு தெரியுமா? உனக்கு பேசுறது அவ்வளவு பிடிக்கும். மத்தவங்களுடைய வார்த்தைகளை கேட்க கேட்க உனக்குள்ள கேள்விகள் எழும்பிக்கிட்டே தான் இருக்கும். உன்னோட கூடாரத்தை காலி பண்ணிட்டு நாளைக்கு காலையிலேயே நீ காட்டுக்கு கிளம்பி ஆகணும். அங்கதான் உனக்கான அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். குரு சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற லியூவானும் கிளம்பி காட்டுக்கு போறான். அடுத்த 30 நாட்களும் ஆகுது. உறுதிமொழியில வெற்றி பெற்றாலும் லியூவான் இன்னும் ஆசிரமத்துக்கு திரும்ப வரவே இல்லை. லியூவானுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒரு தகவல் கூட ஆசிரமத்துக்கு வரவில்லை. ஆசிரமத்தில் இருக்கிற எல்லா சீடர்களும் என்ன நினைச்சாங்கன்னா, லியூவான் ஏதோ ஒரு காட்டு விலங்குக்கு இரையாகி இருப்பான், அல்லது விஷப்பூச்சிகள் அல்லது பாம்புகள் ஏதாவது கடிச்சு அவன் தவறி இருப்பான் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில லியூவானை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாங்கள். ஆனால் குரு அப்படி நினைக்கவே இல்லை. அப்போ ஒரு நாள் சீடர்களில் ஒருத்தன் குருவை பார்த்து கேட்கிறான், நம்ம கூட எப்பவுமே பேசிட்டு இருப்பான்ல லியூவான், அவனுக்கு என்னதான் ஆச்சு? நீங்க கொடுத்த உறுதிமொழியில தான் அவன் வெற்றி பெற்றான்ல, அப்புறம் எதுக்கு அவனை காட்டுக்குள்ள அனுப்புனீங்க? அவன் உயிரோட தான் இருக்கிறானா, இல்ல காட்டு விலங்குகள் அவனை இரையாக்கிருச்சா அப்படின்னு அந்த சீடன் கேட்க, அதற்கு குரு, காட்டு விலங்குகள் எப்பவுமே இரையத்தான் தேடும். ஆனா லியூவான் திரும்ப வராம இருக்கிறதுக்கு காரணம் அது கிடையாது அப்படின்னு சொன்னாரு. தொடர்ந்தும் சீடன், சரி அவன் உயிரோடையே இருக்கட்டும், ஒருத்தன் பேசிக்கிட்டே இருக்கிறது அவ்வளவு பெரிய குற்றமா என்ன? எனக்கு நல்லா தெரியும், அவன் பேசிக்கிட்டே இருக்கிறதுனால தான் அவனை நீங்க காட்டுக்குள்ள அனுப்புனீங்க. பேசுறது அவ்வளவு பெரிய தப்பா அப்படின்னு அந்த சீடன் கேட்டான். அதற்கு குரு, பேசுறதுக்கும் கேள்வி கேட்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
தேவைப்பட்ட இடத்துல உனக்கான கேள்வியை கேட்கலைன்னா உனக்காக எதுவுமே கிடைக்காது. உனக்கான உரிமை, உனக்கான அடையாளம், உனக்கான நீதி. ஆனால் தேவையில்லாம பேசிக்கிட்டே இருக்கிறதுனால ஒண்ணுமே கிடைக்க போறதில்லை. லியூவான் பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்த ஒரு பையன். அவனுக்கு அவங்க அப்பா அம்மா பிடிக்காம போனதுக்கு காரணமே அவன் பேசுறதுனால தான். தேவையில்லாத விஷயங்களை பேசி பேசி சண்டை போடுறதுனால என்ன கிடைக்க போகுது? நேரம் போகுது, உன் உடல்ல உள்ள சக்தி போகுது. அந்த பேச்சு சர்ச்சையா மாறும்போது உறவுகளுக்குள்ள சமாதானம் போகுது. அந்த சர்ச்சையான பேச்சு சண்டையா மாறும்போது சில உறவுகள் கூட முறிஞ்சு போகுது.
உண்மையான அமைதியில்தான் உண்மையான உன்னை கண்டடைய முடியும் அப்படின்னு சொல்லி குரு முடிக்கிறார். அந்த சீடனும் லியுவானை பத்தி எதுவுமே பேசாம தலை வணங்கி அந்த இடத்தை விட்டு போகிறான். இப்படியே நாட்கள் போக 90 நாட்கள் முடியுது. ஆனா இப்பயும் லியுவானை பத்தி எந்தவிதமான செய்தியும் கிடைக்கல. ஆசிரமத்துல இருந்த சீடர்கள் அவங்களுடைய நம்பிக்கையை கைவிட்டுறாங்க. இதுக்கப்புறம் லியுவான் திரும்ப வரப்போறதே இல்லை என்று அனைவரும் நினைத்தார்கள். ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு லியுவான் திரும்ப ஆசிரமத்துக்கு வர்றான். எல்லோருக்கும் பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. லியுவானை பார்த்ததுல இப்ப திரும்ப வந்திருக்கிற லியுவான் பழைய லியுவான் கிடையாது, பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருக்கிறான். லியுவான் கிட்ட ஏகப்பட்ட மாற்றங்கள் தெரியுது. அவனுடைய முகம் அவ்வளவு சாந்தமாக இருக்குது. அந்த சாந்தம் அவன் கண்ணுல கூட தெரியுது. இந்த மாற்றத்தை அங்க சுத்தி இருக்கிற எல்லா சீடர்களும் பார்த்து ஆச்சரியமடைந்து லியுவான் கிட்ட பேசத் தொடங்குறாங்க. லியுவான் பேசுறான், ஆனா அவனுடைய வார்த்தைகள் ரொம்ப மென்மையா இருக்குது, அர்த்தமுள்ளதாகவும் இருக்குது, அளவாகவும் இருக்குது. லியுவான் வந்ததை தெரிஞ்சுக்கிட்டு குரு அவனை பார்க்கிறதுக்காக அந்த இடத்துக்கு வருகிறார். குருவை பார்த்த உடனே கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான். குருவே, இப்ப சொல்லுங்க, நீங்க சொன்ன உறுதிமொழியில நான் வெற்றி பெற்றேனா அப்படின்னு கனிவா கேட்கிறான். கண்டிப்பா லீவான், நீ தகுதியானவன் தான் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஆசிரமத்திலிருந்து நான் கிளம்பி போகும்போது என் மனசுக்குள்ள ஏகப்பட்ட சத்தங்கள் கேட்டுக்கிட்டே தான் இருந்துச்சு. கேள்வி கேட்கிறதும் என் மனசுதான், அதுக்கு பதில் தேடுறதும் என் மனசுதான். இந்த கேள்வியும் பதிலும் எனக்கு ரொம்ப சித்திரவதையா இருந்துச்சு. காட்டுல போய் தினமும் தியானம் செய்யும் போதெல்லாம் நான் இதுவரைக்கும் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்றத என் மனசு எனக்கு காட்டிக்கிட்டே இருக்கும். எங்க அப்பா அம்மாவை வார்த்தைகளால எவ்வளவு காயப்படுத்தினேன். ஒருத்தர்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காக இன்னொருத்தரை பத்தி புரளி பேசிக்கிட்டு இருந்தேன். என்னோட குருவையே நான் இலக்காரமா நினைச்சேன். அவரை விட நான் சிறந்தவன்னு என்னை நானே ஏமாத்திக்கிட்டேன். இது எல்லாத்தையும் புரிய வச்சது இந்த அமைதிதான். நான் தினமும் தியானம் பண்ண பண்ண இந்த கேள்விகளும் இந்த சத்தங்களும் என் மனசுக்குள்ள கம்மியாக ஆரம்பிச்சது.
அதுக்கப்புறம்தான் நான் உண்மையான அமைதியை உணர்ந்தேன். என் அமைதியை கெடுக்கிற வகையில வெளியே இருந்து சத்தமில்லை, என் மனசுக்குள்ளேயும் சத்தமில்லை. நான் ஆசிரமத்தில் இருக்கும்போது எல்லா சீடர்களும் பேசுறது எனக்கு தெளிவா இருக்காது. ஆனா அமைதியை உணர்ந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு சத்தங்களும் எனக்கு தெளிவா இருக்குது. தூரத்துல விழுற அருவியோட சத்தம், பறவைகள் எழுப்புற சத்தம், காட்டு விலங்குகள் எழுப்புற சத்தம் எல்லாமே எனக்கு தெளிவா கேட்குது. என்னோட வாழ்க்கையிலேயே முதல் தடவையா அன்னைக்கு தான் இந்த சத்தங்கள் எல்லாத்தையும் மனநிறைவோட கேட்டேன். இப்ப கூட என்னை சுத்தி ஏகப்பட்ட சீடர்கள் இருக்கிறாங்க. ஆனா நான் என் மனசுக்குள்ள தனியா தான் இருக்கிறேன். இவங்க வாயிலிருந்து எழுப்புற சத்தங்கள் எதுவுமே என்னை பாதிக்காது. முழுமையான அமைதியை என் மனசுக்குள்ள உணர்றேன் என்று அவன் சொன்னான். லியுவான் இப்படி மாறுனதுல குருக்கு ரொம்பவே சந்தோஷம். நம்மள குழப்புற வகையிலையும் நம்மள தூண்டுற வகையிலையும் வார்த்தைகள் வெளியே இருந்து வரலாம். உண்மையான அமைதியோட நாம இருக்கும்போது அந்த வார்த்தைகளை வச்சு நம்மளை எதுவுமே செய்ய முடியாது. பிசாசுகள் பல நேரங்கள்ல வார்த்தையின் வடிவில்தான் வரும். நமக்கு வர நிறைய பிரச்சனைகள் இந்த வார்த்தைகளை வச்சுதான் பேச வேணான்னு இருந்தாலும் நம்மள பேச வைக்கும். பல நேரங்கள்ல பல பேரோட வாயை அடைக்க நம்ம வார்த்தைகளை தான் பயன்படுத்துறோம். அதுக்கு பதிலா அவங்க சொல்றதை கேட்டாலே போதும். அதுவும் அவங்க வாயை அடைக்கத்தான் போகுது. இதுதான் இந்த அமைதியுடைய சக்தி அப்படின்னு சொல்லி குரு முடிக்கிறார். இந்த லீவான் மாதிரி தான் நாமளும் பல நேரங்கள்ல இருக்கிறோம். எதுக்கு பேசுறோம்னு தெரியல, ஆனா பேசுறோம். யாரோ ஒருத்தர்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக இன்னொருத்தரை பத்தி புரளி பேசுறோம். இந்த உரையாடல்ல நான் தான் ஜெயிப்பேன்றதுக்காக மறுபடியும் மறுபடியும் கசப்பான வார்த்தைகளை சகஜமா பயன்படுத்துறோம். சத்தம் போட்டு பேசுறோம். அமைதியின் ஆற்றலை புரிஞ்சவன் என்னைக்குமே வார்த்தைகளை எரிய மாட்டான். இந்த கதை மூலமா அமைதியோட ஆற்றல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். லியுவான் மாதிரி நீங்களும் உண்மையான அமைதியடைய முயற்சி பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் எனது உள் பயணம் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் இது போன்ற வீடியோவை தொடர்ந்து பார்க்கணும் என்றால் அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அதோடு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்தவர்களும் இதை கேட்கணும் என்றால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.